புதுமை சமையலில் இன்னைக்கு manchurian idli எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது ஒரு ஃபியூஷன் குக்கிங் ஐடியா. நிறைய பேர் இதை வந்து ஹோட்டலில் விரும்பி சாப்பிட்றாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். manchurian idli செய்ய தேவையான பொருட்கள்: சதுரங்களாக அரிந்து பொரித்த இட்லி தேவைப்படும் அளவு, சின்ன வெங்காயம் பொடியாக அரிந்தது, மிக பொடியாக அரிந்த பச்சை மிளகாய் சிறிதளவு, 4 பல்லு பூண்டு மிக பொடியாக அரிந்தது, அரை அங்குல துண்டு இஞ்சி, தக்காளி sauce 1.5 teaspoon, Manchurian sauce 1.5 teaspoon, அரை டீஸ்பூன் அளவு சர்க்கரை, கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டேபிள் ஸ்பூன், வெங்காயத்தாள் சிறிதளவு, வெள்ளை மிளகுத்தூள் விரும்பும் அளவு, உப்பு தேவைப்படும் அளவு, எண்ணெய் தேவையான அளவு. புதுமை சமையலில் மஞ்சூரியன் இட்லிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்தாச்சு இல்லைங்களா? இப்போ எப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து இட்லி வந்து பெரிய இட்லியாக இருந்தால் நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கணும். இந்த பொரிச்சு எடுக்கிறத ஹோட்டலில் கொடுக்குறாங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க. நீங்கள் டயட் கான்ஷியஸாக இருந்தீங்கன்னாக்க இந்த குட்டி குட்டி இட்லி இருக்கு இல்லையா, அதை வந்து தோசைக்கல்லில் வச்சுட்டு எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு பக்கம் நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இருந்தால் நம்மளுக்கு அதிகமாக எண்ணெய் குடிக்காது. இந்த மாதிரி செய்கிறப்ப எண்ணெய் குடிக்கும். பட் இது வந்து ஒரு நல்ல க்ரன்ச்சி டேஸ்ட் கொடுக்கும். உங்களுடைய விருப்பம், ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இப்போ வந்து இங்கே வானொலியில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சுருக்காங்க. இதில் நான் சேர்க்க போகிறது பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அப்புறம் அடுத்து பூண்டு, இஞ்சி பொடியாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். பொதுவாக இதுக்கு சோயா சாஸ் சேர்த்து செய்வாங்க. இப்போ எல்லாம் மஞ்சூரியன் சாஸ் ரெடியாக கடைங்களில் கிடைக்குதுங்கிறதுனால அந்த மஞ்சூரியன் சாஸே நம்ம யூஸ் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தாளில் கீழ்ப்பகுதி இருக்கிற போர்ஷனை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டீங்கன்னாக்கா அதுவும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். வெள்ளை வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போ இது சேர்த்துடலாம். ஒரே ஒரு சிட்டிக்கு உப்பு தூவிக்கிறேன். விருப்பப்பட்ட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சர்க்கரை சேர்க்கலாம், ஒரு தனி சுவையை கொடுக்கும். இந்த வதங்கத்துக்குள்ளார கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். இதோட நான் சேர்க்க போகிறது வந்து சாசஸ். இது வந்து மஞ்சூரியன் சாஸுங்க. இதுலேயே ஆக்சுவலி வெங்காயம், அந்த பூண்டு, இஞ்சி எல்லாமே இருக்கும் ஓரளவுக்கு. ஆனாலும் நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வேணும்னு சேர்த்துக்கிறோம். இதோட தக்காளி சாஸ், இது ஒரு ஃப்யூஷன் குக்கிங் சொன்னேன் இல்லைங்களா, நல்லா டொமேட்டோ சாஸ் சேர்த்தா ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சாஸ்ல எல்லாம் உப்பு இருக்கும், ரொம்ப கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால மிளகுத்தூள், இது வெள்ளை மிளகுத்தூளுங்க, அதிகம் காரம் இருக்காது, இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதோட இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சாஸ் திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இட்லிங்கிறதுனால அதை சேர்க்குறப்போ எல்லாமே அப்சார்ப் ஆகிடும், மாய்ச்சர் பூரா. நல்ல ஒரு சாஸ் மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் வந்து வீட்டில் எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு நேரம் வர்றாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சாஸ் மாதிரி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இட்லியை பொரித்து தனியாக வச்சுக்கோங்க. எப்போ எல்லோரும் வர்றாங்களோ ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு டைம் வந்தாங்கன்னா கொஞ்சம் சாஸு அதை சூடு பண்ணிவிட்டு அதோட இட்லி போட்டுட்டு கலந்துட்டு உடனே பரிமாறணும். ஏன்னா இட்லி போட்டோடனே ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா நல்லா இருக்காது, அந்த க்ரன்ச்சினஸ் போயிடும். கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இதில் போடுறேங்க, கொஞ்சம் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். பாருங்கள், இது நல்லா பளபளப்பு வந்துருச்சு. இப்போ அடுப்பை அணைச்சிடுறேன். இதோட இந்த பொரிச்சு வச்சுக்கிற இட்லி சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த பூரா அந்த சாஸ் இதில் அப்சார்ப் ஆகிருக்கும். இதை பாருங்கள், சாஸ் பூரா அப்சார்ப் ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ இதை வந்து பொரிச்சு எடுத்ததுனால அந்த க்ரன்ச்சினஸ் கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும். இப்போ நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சுட சுட manchurian idli ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்ப்ரிங் ஆனியன், அதாவது வெங்காயத்தால் வந்து கொஞ்சமாக கடைசியில் மேலே தூவி கொடுக்கலாம். இதுதான் அதுக்கு ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும். manchurian idli எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டுட்டு சூடான பிறகு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி அதை சேர்த்த பிறகு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஓரளவு வதக்கணும். வேணும்னா ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்கலாம். வதங்கிய பிறகு அதில் மஞ்சூரியன் சாஸ், தக்காளி சாஸ் அது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் கலந்து விட்ட பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தகுந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. விருப்பப்பட்டால் கொஞ்சம் சர்க்கரை சேர்க்கலாம். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவில் தண்ணி போட்டு கரைச்சிக்கோங்க. தண்ணி போட்டு கரைச்சிட்டு இந்த கொதிச்சிட்டு இருக்கிற இந்த சாஸ் எல்லாம் போட்டிருக்கோமே அதில் போட்டுட்டு கொஞ்சம் திக்காகணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பளபளன்னு வரணும். அந்த மாதிரி அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு கடைசியாக நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற இட்லியை சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. பரிமாற தட்டுக்கு மாற்றிய பிறகு வெங்காயத்தாளை மேலே தூவி பரிமாறினா மிக சுவையாக இருக்கும்.